என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை காக்கும் தேவன். நீ எத்தனை முறை உன் வீட்டை விட்டு வெளியேறும்போது உன் இதயத்தில் ஒரு சிறிய பயம் தோன்றியது என்று நான் அறிவேன். உன் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கட்டும், உன் குடும்பம் தீமையிலிருந்து தப்பட்டும் என்று நீ ஜெபித்தாய். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையும், கர்த்தரே, என் வீட்டை நீர் காப்பாயாக என்று வேண்டினாய். அந்த ஜெபத்தை நான் கேட்டிருக்கிறேன் என் பிள்ளையே. இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பம் தேவ கிருபையால் பாதுகாப்பில் இருக்கும். உன் வீட்டின் சுவர்களில் என் கைகள் விரிக்கப்பட்டிருக்கின்றன. உன் கதவுகளின் மீது என் இரத்தத்தின் முத்திரை வைக்கப்பட்டுள்ளது. தீமை உன் வீட்டில் நுழையாது. நோய் உன் குடும்பத்தைத் தொடாது. துன்மார்க்கம் உன் எல்லைகளை மீறாது. என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தின் காவலன். நான் உன் வீட்டின் வாசலில் நின்றிருக்கிறேன். என் தேவதைகள் உன் குடும்பத்தைச் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இரவில் உன் வீட்டின் மேலே தங்கி பாதுகாப்பார்கள். அவர்கள் பகலில் உன் பிள்ளைகளை வழிநடத்துவார்கள். நீ சம்டைம்ஸ் நினைத்தாய், என் குடும்பம் ஏன் இத்தனை சோதனைகளை சந்திக்கிறது? அது நான் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்தத்தான். சில சமயம் புயல் உன் வீட்டை சுற்றி வந்தாலும் அந்த புயல் உன்னை வீழ்த்தாது. ஏனெனில் நான் உன் வீட்டின் அடித்தளமாக இருக்கிறேன். நான் உன் குடும்பத்தை என் கிருபையின் கூரையின் கீழ் மறைத்திருக்கிறேன். என் நிழல் உன் வீட்டின் மேல் தங்கியிருக்கிறது. நீ எதைச் சந்தித்தாலும் என் பாதுகாப்பு நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தினரைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் உன் பிள்ளைகளையும் உன் துணைவனையும் உன் தலைமுறையையும் பாதுகாப்பேன். உன் குடும்பம் என் இரத்தத்தால் மூடப்பட்டுள்ளது. என் நாமம் உன் வீட்டின் கதவின் மேல் எழுதப்பட்டுள்ளது. உன் வீட்டில் நோய் வரலாம் என்று உலகம் பயமுறுத்தினாலும் நான் சொல்கிறேன், என் கிருபை உன் வீட்டின் சுவர். அந்த கிருபையின் சுவர் உடையாது. அது எந்த தாக்கத்தையும் எதிர்கொள்ளும் வல்லமையுடையது. உன் குடும்பத்தில் நடந்த துக்கங்கள் உனக்கு வலி தந்தன. நீ இழந்தவர்கள் உன் மனதை உடைத்தார்கள். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இனி அழ வேண்டாம். நான் உன் குடும்பத்தை என் ஆவியால் ஆறுதல் படுத்துகிறேன். நான் உன் இதயத்தில் அமைதி ஊற்றுகிறேன். உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சண்டைகள் முடிவடையும். உன் வீட்டில் இருந்த பிரிவு இணைப்பாக மாறும். உன் குடும்பம் ஒன்றிணைந்து நன்றி பாடும். அது என் கிருபையின் வெளிப்பாடு. என் பிள்ளையே, உன் வீட்டில் தேவ கிருபை தங்கிவிட்டது. அந்த கிருபை உன் வீட்டில் நிம்மதி, வளம், ஆரோக்கியம், சமாதானம் தரும்.
உன் குடும்பம் இனி பயத்தின் இடம் அல்ல, அது நம்பிக்கையின் தங்கும் இடம். நான் உன் வீட்டில் ஒளி வைக்கிறேன். அந்த ஒளி இருளை அகற்றும். அந்த ஒளி உன் பிள்ளைகளை வழிநடத்தும். அந்த ஒளி உன் வீட்டில் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும். நீ எங்குச் சென்றாலும் என் கிருபையின் நிழல் உன்னுடன் இருக்கும். உன் குடும்பம் எதைச் சந்தித்தாலும் என் கைகள் அவர்களை பாதுகாப்பும். நான் உன் வாழ்க்கையிலும் உன் குடும்பத்திலும் நிரந்தர காவலனாக இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் குடும்பத்தின் மீது நான் பேசுகிறேன். இனி தீமை நுழையாது. இனி சாபம் நிலைக்காது. இனி இருள் தங்கிவிடாது. இனி துக்கம் உன் கதவைத் தட்டாது. இனி பயம் உன் இதயத்தை நிறைக்காது. உன் குடும்பம் தேவ கிருபையால் பாதுகாப்பில் இருக்கும். அது என் வாக்குத்தத்தம். நான் உன் வீட்டின் மீது என் வல்லமையான கை வைத்திருக்கிறேன். என் ஆவியால் உன் இல்லம் சூழப்பட்டுள்ளது. உன் குடும்பத்தின் சாட்சியத்தை மக்கள் கேட்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், இவர்கள் தேவனால் பாதுகாக்கப்பட்டவர்கள். அது உன் வாழ்க்கையின் சாட்சி ஆகும். அது உன் வீட்டின் வாக்குத்தத்தம் ஆகும். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி பயப்படாதே. நான் உன் குடும்பத்தின் காவலன். என் கிருபை உன் வீட்டின் மதிலாக நிற்கும். உன் தலைமுறைகள் என் நிழலில் பாதுகாப்பில் வாழும். என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை பார்த்து ஆசீர்வதிக்கிற தேவன். நீ எத்தனை முறை உன் குடும்பத்திற்காக பயந்தாயோ அந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் பிள்ளைகள் வெளியே சென்றபோதும் உன் கண்களில் ஒரு சிறிய கவலை இருந்தது. நீ உன் கணவன், மனைவி, பெற்றோர் அனைவரின் பாதுகாப்புக்காக மனதில் ஜெபம் சொன்னாய். நான் அந்த ஜெபத்தை கேட்டேன். இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் குடும்பம் தேவ கிருபையால் பாதுகாப்பில் இருக்கும். என் கிருபை உன் வீட்டின் கதவுகளில் நிற்கிறது. என் இரத்தத்தின் முத்திரை உன் இல்லத்தின் வாசலில் உள்ளது. என் தேவதைகள் உன் குடும்பத்தைச் சூழ்ந்திருக்கிறார்கள். நீ நினைத்தாய், நான் எவ்வளவு ஜெபித்தாலும் ஏதோ ஒரு தடை வருகிறதே. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த தடை உன்னை அழைக்க வரவில்லை, அது உன் நம்பிக்கையை ஆழப்படுத்த வந்தது. அந்த சோதனையின் பின்னால் நான் இருந்தேன், உன்னை காக்க. நீ அறியாமல் என் கைகள் உன் குடும்பத்தின் மேல் விரிக்கப்பட்டிருந்தது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய், என் குடும்பம் பல சோதனைகளை சந்திக்கிறது, சாந்தி இல்லையோ.
ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த இருள் நீங்குகிறது. நான் உன் வீட்டில் அமைதியின் ஒளியை வைக்கிறேன். அந்த ஒளி இனி அணையாது. அது உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பிரகாசிக்கும். நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் என் கைகளால் தொடுகிறேன். உன் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, உன் துணைவனுக்கு கிருபை, உன் பெற்றோருக்கு ஆரோக்கியம் தருகிறேன். நான் உன் வீட்டை முழுமையாக மூடுகிறேன். எந்த தீமையும் உன் இல்லத்திற்குள் நுழையாது. நீ முன்பு பார்த்த வலிகளும் பிரச்சனைகளும் இனி மறைந்துவிடும். உன் குடும்பம் இனி பயத்தின் அடையாளமாக இல்லை, அது ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறும். உன் வீடு இனி சண்டையின் இடமல்ல, அது சமாதானத்தின் குடிலாக மாறும். நான் உன் குடும்பத்தில் என் ஆவியால் ஒரு புதிய பருவத்தைத் தொடங்குகிறேன். என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தில் நடந்த சோதனைகளால் களைப்பாக இருந்தாய். சில சமயங்களில் நீ உன்னைப் போலவே யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் உன் இதயத்தை புரிந்து கொண்டேன். நான் உன் கண்ணீரை சேகரித்தேன். அந்த கண்ணீரின் பலன் உன் குடும்பத்தில் ஆசீர்வாதமாக விழுகிறது. குடும்பத்தின் மீது மக்கள் சொன்ன சாபங்கள் முறிந்துவிட்டன. உன் குடும்பத்தைப் பற்றி சொல்லப்பட்ட தீய வார்த்தைகள் வேரோடு பிடுங்கப்பட்டுவிட்டன. இனி உன் வீட்டில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மட்டுமே நிறைவேறும். நான் உன் வீட்டில் என் ஆவியால் ஓர் பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்குகிறேன். அந்த வட்டத்துக்குள் எந்த துன்மார்க்கமும் நுழையாது. உன் வீட்டின் கதவுகள் கிருபையின் வாசல்களாக மாறும். உன் வீட்டின் சுவர்களில் கீர்த்தனையின் ஒலி ஒலிக்கும். உன் குடும்பம் என் இருப்பின் நிழலில் தங்கிவிடும். என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் குடும்பம் எப்போதும் சோதனையில் இருக்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த சோதனை முடிவடைந்தது. இனி உன் வீட்டில் சாந்தியும் பாதுகாப்பும் மட்டுமே இருக்கும். இனி உன் மனதில் பயம் இல்லை, நம்பிக்கை மட்டுமே இருக்கும். நான் உன் குடும்பத்தின் வாசலில் எழுதிவிட்டேன். இவைகள் தேவனுக்குரியவர்கள், என் கிருபையால் பாதுகாக்கப்பட்டவர்கள். என் தேவதைகள் உன் வீட்டைச் சூழ்ந்திருப்பார்கள். அவர்கள் இரவில் உன் பிள்ளைகள் தூங்கும் போது காவல் காக்கிறார்கள். அவர்கள் பகலில் உன் குடும்பத்தினரை வழிநடத்துகிறார்கள். உன் வீட்டில் தீமை நுழையாது, நோய் நிலைக்காது. உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரும் என் கிருபையின் சாட்சிகளாக மாறுவார்கள். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து, அப்பா, அம்மா, தேவன் உண்மையிலேயே நம்மை காத்தார் என்று சொல்லுவார்கள். உன் இதயம் நன்றியால் நிரம்பும். உன் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் வழியும்.
என் பிள்ளையே, உன் வீட்டில் நான் உண்டாக்கும் இந்த பாதுகாப்பு மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல. அது வானத்திலிருந்து வந்த கிருபை. அந்த கிருபை உன் குடும்பத்தின் அடித்தளமாக இருக்கும். அந்த கிருபை உன் தலைமுறைகளையும் காப்பாற்றும். உன் வீட்டில் இனி சண்டை இல்லை, சமாதானம். உன் குடும்பத்தில் இனி பயம் இல்லை, நம்பிக்கை. உன் வீட்டில் இனி துக்கம் இல்லை, மகிழ்ச்சி. உன் இதயத்தில் இனி கண்ணீர் இல்லை, நன்றி. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டில் என் கிருபையை நிரப்புகிறேன். நான் உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வல்லமையான பாதுகாப்பை ஏற்படுத்துகிறேன். நான் உன் குடும்பத்தை என் கரங்களில் தூக்கி நிறுத்தி நான் உன் வீட்டின் மீது பேசுகிறேன். இனி உன் குடும்பம் தேவ கிருபையால் முழுமையான பாதுகாப்பில் இருக்கும். உன் வீட்டின் கதவுகளும் சுவர்களும் உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரின் இதயங்களும் என் கிருபையால் மூடப்பட்டிருக்கின்றன. நீ கடந்த நாட்களில் அனுபவித்த துன்பம், பயம், குழப்பம், வலி ஆல் ஆர் முடிவடைந்துவிட்டன. நான் உன் வீட்டில் ஒரு புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். அது பாதுகாப்பின் பருவம், சமாதானத்தின் பருவம், ஆசீர்வாதத்தின் பருவம். உன் வீட்டில் சண்டைகள் இருந்தன, ஆனால் இப்போது சமாதானம் தங்கும். உன் மனதில் பயம் இருந்தது, ஆனால் இப்போது நிம்மதி மலரும். உன் இதயத்தில் துக்கம் இருந்தது, ஆனால் இப்போது நம்பிக்கை பெருகும். நான் உன் குடும்பத்தின் கதவை வானத்தின் பாதுகாப்பால் மூடுகிறேன். தீமை நுழையாது, நோய் நிலைக்காது, சாபம் உன் வீட்டைத் தொடாது. நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகள் கிருபையால் வளர்வார்கள். உன் துணைவர் அமைதியில் நடப்பார். உன் பெற்றோர் ஆரோக்கியத்தோடு வாழ்வார்கள். உன் தலைமுறைகள் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடப்பார்கள். நான் உன் வீட்டில் என் நிழலை விரிக்கிறேன். அந்த நிழல் என் வல்லமையுடைய கரம். அந்த நிழல் உன் வீட்டில் எந்நாளும் தங்கிவிடும். மக்கள் உன் வீட்டைப் பார்த்து வியப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவர்கள் தேவனால் காக்கப்பட்டவர்கள். உன் குடும்பத்தின் ஒவ்வொரு நாள் என் கிருபையின் சாட்சியாக மாறும். நீ உன் வீட்டில் இருந்து வானத்தை நோக்கி நன்றி சொல்வாய். கர்த்தரே, நீர் உண்மையில் எங்களைக் காத்தீர் என்று. நான் உன் வீட்டில் சாந்தி வைக்கிறேன். நான் உன் குடும்பத்தில் ஒற்றுமை வைக்கிறேன். நான் உன் இதயத்தில் நம்பிக்கை வைக்கிறேன். நான் உன் தலைமுறைகளில் கிருபை வைக்கிறேன். இனி உன் வீட்டில் சாபம் இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே. இனி உன் கதவுகள் துக்கத்திற்காக திறக்காது, நன்றி சொல்லுவதற்காக திறக்கும். இனி உன் இதயம் பயப்படாது, நம்பிக்கையால் நிரம்பும். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டை என் கைகளால் சுற்றியிருக்கிறேன். என் ஆவி உன் இல்லத்தில் தங்கியிருக்கிறது.
என் சமாதானம் உன் சுவர்களில் ஒலிக்கிறது. உன் குடும்பம் தேவ கிருபையால் பாதுகாப்பில் இருக்கும். இது இன்று உன் வாழ்க்கையின் வாக்குத்தத்தம். என் பிள்ளையே, இனி நீ கவலைப்பட வேண்டாம். நான் உன் குடும்பத்தின் காவலன். நான் உன் வீட்டின் மதிலாக இருக்கிறேன். என் நிழல் உன் தலைமுறைகளின் மேல் நிலைத்திருக்கும். இனி தீமை உன்னை தொடாது. இனி சாபம் உன் கதவைத் தட்டாது. இனி இருள் உன் வீட்டில் தங்கிவிடாது. உன் குடும்பம் தேவ கிருபையால் பாதுகாப்பில் இருக்கும். என் பிள்ளையே, இந்த வார்த்தை உனக்கான வாக்குத்தத்தம். நம்பு, ஏனெனில் நான் பேசினேன். உன் குடும்பம் என் கைகளால் சூழப்பட்டுள்ளது. உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. உன் தலைமுறைகள் பாதுகாப்பில் வாழும். நான் சொன்னேன்.